மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது 1+1, சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் 1/11/2025 முதல் 30/11/2025 வரை, இது ஐப்பசி 15 முதல் கார்த்திகை 14 வரை. இந்த ஐப்பசி மாதம் 15 நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பித்து பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் 15 நாட்கள், ஐப்பசியின் 15 நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை 14 நாட்கள். இந்த கார்த்திகை 14 நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை 14 நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழிலை முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள் மீன ராசினர்களே, மிக அற்புதமான பல யோகத்தை, பல முன்னேற்றத்தை, உயர்ந்த பதவியை, உயர்ந்த செல்வத்தை, புதையல் போன்ற யோகத்தை அடையக்கூடிய அற்புதமான ஒரு யோக அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நவம்பர் மாத பலன்கள். வருடத்தில் 11ஆம் மாதம் வெற்றி மாதம் என்று சொல்லலாம். 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். 11ஆவது மாதம் பல வெற்றிகளை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஐப்பசி 15 நாட்களும் கார்த்திகை ஒரு 14 நாட்களும் சேர்ந்த ஒரு கிரக அமைப்புகள்.
ஆக காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாகி, மீன ராசிக்கு ஆறாம் அதிபதியாகி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்தா நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்ல வருமானங்கள் ஏற்படும், நல்ல பதவி யோகம் ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மீன ராசிக்கு அதிபதியும் மீன ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி. ஆக இந்த இரண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதி 1 10க்குரிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தில் பல அதிர்ஷ்டங்களை, பல செல்வங்களை, பல பதவி யோகங்களை தரக்கூடிய இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் உச்சம் பெற்று உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் ஒரு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தானம் தான் ஒன்பதாம் இடம். மீனராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் அவரே ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகி அந்த ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று பல உயர்வுகளை, பல முன்னேற்றங்களை, பல சொத்துக்களை, ஒரு பதவிகளை தரக்கூடிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி அந்த முன்னேற்றங்கள் சரியா நடக்குமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குரு அதை பார்க்கக்கூடிய நிலை. அப்ப நிச்சயமா நடக்கும். குரு உச்சம் பெற்ற குரு, சாதாரண பார்வையில் உச்சம் பெற்ற குரு அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலை, ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலை, 10ஆம் அதிபதியாக தசம கேந்திர ஸ்தானாதிபதியாக அப்ப அந்த தொழில் வெற்றிகள், பதவி வெற்றிகள், முன்னேற்றங்கள் என்று சொல்லக்கூடிய திருமண யோகங்கள், புத்திர யோகங்கள், பூர்வீக சொத்துக்கள், அதிர்ஷ்டங்கள், புதையல் போன்ற அதிர்ஷ்டங்கள், திடீர் லாட்டரி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய இடத்தில் குரு உச்சம் பெற்று உயர்ந்த செல்வத்தை, உயர்ந்த பதவியை, உயர்ந்த யோகங்களை பெறக்கூடிய செவ்வாயை பார்ப்பது. செவ்வாய் பாக்கியஸ்தானம். அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்துக்கு, காலபுருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு 2 7க்குரியவன், காலச்சக்கரத்துக்கு 2 7க்கு 7 2 அந்த காலச்சக்கரத்துக்கு 7ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது. காலச்சக்கரத்துக்கு 2 7க்குரியவன் அந்த 7ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது. 7ஆம் இடம் உலக வெற்றி அடையக்கூடியது. அது உங்களுக்கு என்ன வருது? மீனத்துக்கு 8ஆம் இடமா வருது. அப்ப 7ஆம் இடத்துக்கு தனஸ்தானம் 8ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு தனஸ்தானம் 8ஆம் இடம். அப்ப அதுல வந்து கொடிய பாவிகள் 8ஆம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனா ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தா அப்ப கணவனுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். மனைவியாக இருந்தால் கணவனுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல வருமானம், நல்ல வியாபாரம், ஒரு நல்ல பதவி. அப்போ குடும்பத்துக்கு நல்ல வருமானம், முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத சொத்துக்கள், நல்ல வாகன யோகங்கள் அப்படி கிடைக்கும். நிச்சயமாக கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? மேலே அந்த இடத்துல அப்போ இந்த எட்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக மீனத்துக்கு 4 7க்குரியவனும் 4 7க்குரிய புதனும் 6ஆம் அதிபதியும் புதனும் சேர்ந்து மேலே சுக்கிரன் நேரத்தில் ஆட்சி பெறுகின்ற நிலை. ஆனால் சுக்கிரன் மட்டும் ஆட்சி பெறலன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து அந்த 3 11 ஆட்சி பெறுகிறார். 3 11 ஆட்சி பெறுகின்ற அமைப்பு வந்துடுது. அங்கே வந்துடுறார், துளாராசி ஆட்சி பெறுகிறார். அப்போ ஏற்கனவே நீசமாகி சூரியன் இருக்கும் பொழுது நீசம் சூரியன் புதனும் இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். வருமான இழப்பு, குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவி பெரிய பிரச்சனைகள், இதெல்லாம் இருந்தாலும் இதை சரி செய்யக்கூடிய, இந்த பிரச்சனையை சீர்படுத்தக்கூடிய, நல்ல குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, நல்ல வாழ்க்கை இருக்கக்கூடிய, நல்ல வியாபாரம் தரக்கூடிய, நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாக்கக்கூடிய, திடீர் யோகங்கள் ஏற்படுத்தக்கூடிய சுக்கிரன் கலசரக்காரகனாகி அந்த கலசரக்காரன் மாங்கல்ய ஸ்தானத்தை போய் வலிமை அடையக்கூடிய நிலை. மாங்கல்ய ஸ்தானத்தில் ஆக அந்த பெரிய நிலையில சண்டை வந்தாலும் வந்து இவர் சரி பண்ணிடுறார். வந்து சுக்கிரன் வந்து சரி பண்ணிடுறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்ததாக வந்து இந்த சிறப்பு அம்சங்கள் மீனராசிக்கு ஒரு மனிதன் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா நல்ல பதவி யோகத்தையும் பேரும் புகழும் செல்வங்களும் திடீர் யோகம், பதவி யோகம், பொன் பொருள் செல்வத்தை நல்ல ஒரு வம்சத்திற்கு சொத்து சேர்க்கணும்னா இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலை. சரிங்களா? அடுத்ததாக வந்து இந்த பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று குருவால் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறப்பு அமைப்பு. எதிர்பாராத வருமானம், எதிர்பாராத செல்வம், எதிர்பாராத பதவி யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன், நல்ல திருமண வாழ்க்கை தரக்கூடிய சுக்கிரன். இந்த சிறப்பு அமைப்புகள் தான் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. சுக்கிரன் 8ஆம் இடம், திடீர் வருமானம், திடீர் யோகம், கணவன் மனைவி வாழ்க்கையில் கணவனுக்கு மனைவியால் யோகம், மனைவிக்கு கணவனால் வருமானம், முன்னேற்றம், செல்வங்கள், பொன் பொருள் செல்வங்கள் கணவனுக்கு தரக்கூடியது, மனைவிக்கு தரக்கூடியது. இப்படிப்பட்ட யோக அமைப்புகள் இருந்தால் அப்போ குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக அமையும், சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள்லாம் தீரும், பிரச்சனைகள்லாம் தீரும், உறுதியாக தீரும். எங்கெங்க தீரலைங்க, காலம் பூரா பெரிய பிரச்சனையாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள, புருஷன் மனைவிக்குள்ள பெரிய, புருஷன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது எப்போ சரியாகும் தெரியல. கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைங்க, நல்ல தொழில் இல்லை, நல்ல வியாபாரம் இல்லை, சொத்து பிரச்சனைகள், நல்ல வீடு வாசல் அமையலை, பிள்ளைங்க சொன்னபடி கேட்க மாட்டேங்குதுங்க, அதுகளும் காதல் கீதல்னு அலையுதுங்க, அவனை தான் கட்டுவேன் அவளை தான் கட்டுவேன் அப்படின்ற ஒரு பிரச்சனை. இதெல்லாம் எப்போ சரியாகும்? வியாபாரம் எப்படி இருக்குது? நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா? இதெல்லாம் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருப்பார்.
உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு, எப்போ நடக்கும் சொல்லி அதை தெரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க. பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். உங்கள் தலையெழுத்து பிரம்மன் தான் எழுதியிருக்கார். பிரம்மனால் எழுதப்பட்டது தான் ஜோதிட சாஸ்திரம். உங்கள் தலையெழுத்து அதை முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். உங்கள் தலையெழுத்தை பிரம்மன் விதியை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அது கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.